வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
Maharashtra உள்ளாட்சி தேர்தலில் தோல்வியடைந்த கட்சிகள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என AIMIM கட்சித் தலைவர் அசாதுதீன் owaisi கூறியுள்ளார். மகாராஷ்டிராவில் இருக்கும் 29 மாநகராட்சிகளுக்கு ஜனவரி 15ஆம் தேதி தேர்தல் நடந்தது. அதில் பெரும்பாலான இடங்களை பாஜக கைப்பற்றிய நிலையில் 120 வார்டுகளை AIMIM கட்சி வென்றது. இதன் மூலம் மகாராஷ்டிராவில் 6வது பெரிய கட்சியாக AIMIM உருவெடுத்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எங்கள் கட்சியை பாஜகவின் பி டீம் என்று விமர்சிக்கும் கட்சிகள் தங்களை பற்றி முதலில் சிந்திக்க வேண்டும். தேர்தலில் தோல்வியடைந்த கட்சிகள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் வெற்றி பெற்ற தங்கள் கட்சியின் வேட்பாளர்களை ஒற்றுமையாக வைத்திருப்பதற்கு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக owaisi குறிப்பிட்டார். மகாராஷ்டிராவில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உள்ளாட்சி தேர்தலில் AIMIM கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இது காங்கிரஸ் உத்தவ் சிவசேனா தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளில் AIMIM கட்சி வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது.